பெரியகுளம் அருகே கும்பக்கரை அருவியில் நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த கனமழையால் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கையான சூழலில் அமைந்துள்ளதுதான் இந்த கும்பக்கரை அருவி. இந்த கும்பக்கரை அருவிக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல், வெள்ளகவி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்கிற மழை நீர் சிறு சிறு ஓடைகள் வழியாக வழிந்தோடி கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் தேனி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் கும்பக்கரை அருவியில் வந்து குளித்து செல்வது வழக்கம். இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கடந்த ஒரு சில நாட்களாகவே சாரல் மழை பெய்து வந்த நிலையில் நேற்றிரவு நேற்றிரவு அதிகப்படியான மழை பெய்ததால் கும்பக்கரை அருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளுக்கு சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி வனத்துறையினர் தற்போது தடை விதித்துள்ளனர். மேலும் மேலும் கும்பக்கரை அருவி பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் சென்று செல்பி எடுக்கவோ புகைப்படம் எடுத்துக் கொள்ளவோ மற்றும் அருவிக்கு அருகில் சென்று பார்ப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதால் வனத்துறையினர் தீவிர பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நீர் வரத்து குறித்து ஆய்வு செய்து வருகின்றனர். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை நீரின் வரத்து மற்றும் மழையின் அளவு என குறிப்பிட்டு பார்த்து ஒவ்வொரு மணி நேரத்திற்கு ஒரு தடவை கணக்கெடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் தற்போது குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. முறையான அறிவிப்பு வெளியிடப்படும் பொழுது சுற்றுலா பயணிகள் கும்பக்கரை அருவியில் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்படும். அதுவரையிலும் கும்பக்கரை அருவிக்கு சுற்றுலா பயணிகள் வந்து எந்த விதமான ஏமாற்றமும் அடைய வேண்டாம் என தேவதானப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் கேட்டுக்கொண்டுள்ளார். சாரதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மதன் அசோக்குமார். திருப்பத்தூர்.